ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கிட்டக்க வந்து மாயா சீனு கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க மணி. அதே மாதிரி மாயாவுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாப்புல, நீ தான் வந்து என் மருமகளாக வருவ, நீ தைரியமாக இரு அப்படின்ட்டு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து டேய் சீனு, என்னடா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி வந்து இவ்வளோ பெரிய கடையை திறந்துட்டியே, இதை மட்டும் நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து நான் வந்து ஊரையே வந்து தடபுடலாக வந்து பரபரப்பாக்கி விட்டுருப்பேன்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உனக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கேட்டோன்னே, மாயா தான் எல்லாமே வந்து எனக்கு ஐடியா கொடுத்து உதவி செஞ்சா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு மாயா வந்து தன்னடக்கத்தோடு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னோடனே இங்கே பத்மா ஒரு செகண்ட் வந்து பார்க்குறாங்க. டேய் சீனு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, இவ என்ன ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கா, இவளை போய் வாழ்த்துக்கள் சொல்லி வந்து நல்லது செய்யலாம் அப்படின்னு வந்து ஐஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து போகிறாங்க. போயிட்டு மாயா கிட்ட வந்து ரொம்ப நன்றி அப்படின்னோடனே, எதுக்கு சீனுக்காக பண்ணல, இதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் யார் வந்து கட் பண்ண போகிறாங்க அப்படின்னு மணி வந்து கேட்டால், வேறு யார், நீங்கள் தான் கட் பண்ணணும் அப்படின்னு வந்து ரகுராம் வந்து சொன்னோன்னே, இல்லை நான் செஞ்சால் சரியாக வராது, வேறு யாராவது பண்ணட்டும் அப்படின்னோடனே, பரவாயில்லப்பா வாங்க வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீனு வந்து ரிப்பன் கட் பண்ணி வச்சிடுறாங்க. சீனு எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இனிமேல் நான் வந்து வெட்டியாக இருக்கேன் அப்படின்லாம் யாரும் என்னை எதுவும் சொல்லிட முடியாது. இனிமேல் வந்து மணி டெக்ஸ்டைல்ஸ் ஓனரோட அப்பா, சீனுவோட அப்பா நான் அப்படின்னு பெருமையாக சொல்லிப்பேன் அப்படின்னோடனே, பரவாயில்ல ஆமாம் இந்த கடையெல்லாம் பார்த்தா ரொம்ப செலவு அதிகமாக இருக்குமே, என்னடா பண்ண அப்படின்னு கேட்டோன்னே மணிக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் எதுவும் பெருசாக செய்யலை, மாயா தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லோன் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அவங்க அம்மா கிட்ட வந்து காசு வந்து கொடுத்த எல்லாமே வந்து என்கிட்ட கொடுத்துட்டா அப்படின்னோடனே, என்னடா சொல்கிற அப்படின்னோடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்கப்புறமேட்டுக்கு மாயா போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்லு மாமா அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. என்கிட்ட போய் இப்படிலாம் நீங்கள் செய்யலாமா, கையை இறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா, நீ செஞ்சுருக்கிறது வந்து சீனுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் மிகப்பெரிய உதவி. எத்தனையோ வருஷமாக வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து நான் தொலைச்சதுக்கப்புறமா மறுபடியும் மீட்கணும்னு பார்க்குறேன், என்னால் முடியாமல் போயிடுச்சு. ஆனால் சீனு வந்து அப்படி கிடையாது, நான் என்ன மாதிரியே ஆயிடுவானோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏதோ நீ வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தாம்மா சொன்னான், நீ தான் வந்து உன் அம்மா காசு எல்லாத்தையும் கொடுத்து இந்த மாதிரி உதவி செஞ்சுருக்க, ஆனால் நீ வெளியில் எதையுமே காட்டிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறப்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே, நீ என்னென்னலாம் ஆசைப்படுறியோ அது எல்லாமே நடக்கும், அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமா அது வந்து அப்படின்னு, பரவாயில்லம்மா குடும்பம் முக்கியம்தான், அதே சமயத்தில் சீனும் நீயும் சேர்ந்து வாழ்கிறப்ப வந்து எவ்வளவோ சாதிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்புங்கிற மாதிரி சொல்லி தலையில் வந்து இப்படி தடவி கொடுத்து சத்தியம் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க மணி.
பத்மாவும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாயா வந்து சீனுக்காக இவ்வளோ விஷயம் செய்கிறாளே, மறுபடியும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏதாவது வந்துருமா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த பக்கம் சாமி கும்பிட்றாங்க மொத்த குடும்பமாக. மணி கால்லையும் பத்மா கால்லையும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சீனு, நீ சாதிக்கணும்டா, அப்பா பேரை வந்து வச்சுருக்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை வந்து நீ நல்லபடியாக காப்பாற்றணுன்னொன்னே நிச்சயமாக காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சீனு வந்து பாராட்டுறாங்க. அது முடித்ததுக்கப்புறமே ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து புடவையை எடுத்து பார்த்து ஜானகி காட்டுறாங்க. அது நல்லா இருக்கா அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அத்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் ஆப்போசிட்டில் நிற்கிற ரகுராம் வந்து கண்ணை காட்டி வந்து இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, இந்த புடவை மாற்று அப்படின்னோடனே புடவை நல்லா இருக்குன்னொன்னே எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரகுராம் ஒவ்வொரு ஷர்ட்டாக வந்து காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னோன்னே ஜானகி செலக்ட் பண்ணுறதை பார்த்து சூப்பர்னோடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பின்னாடி வந்து சிவராமன் வந்து நல்லா இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிச்சிருக்குமே என்ன அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னோடனே இந்த பக்கம் ஜானகி வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ராத்திரி வந்து மணி வந்து வர்றாப்புல வந்தோடனே தள்ளாடிக்கிட்டே வர்றதுனால வந்து இதை பார்த்துட்டு என்ன இப்படி பண்ணி வந்திருக்கீங்க, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டிங்களே, இன்றைக்கி தான் வந்து நம்ம பையன் வந்து முன்னேறான்னு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தால் கடைசியில் அவர் பேரை வந்து எல்லார் குடும்பத்துலேயும் வந்து கெடுக்கிற மாதிரியே இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவும் சரி பார்வதியும் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிறப்ப டக்குன்னு ரகுராமனும் சிவராமனும் வந்துடுறாங்க. வந்தோடனே மணியை காப்பாற்றுறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, அவர் வந்து ஏன் இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்காருன்னொன்னே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றப்ப இந்த மாதிரி மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிச்சிட்டிங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் மேலே இருந்த மரியாதை வந்து நாளுக்கு நாள் போயிட்டுருக்கு, சின்ன பசங்களாம் இருக்கிற வீட்டில் இப்படியா செய்வீங்களா அப்படின்னு கேட்டோன்னே இல்லை என் பையனுக்காக நான் சந்தோஷமாக இருந்தேன்னா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படிங்கிறப்ப இதை பற்றி இனிமேல் பேச வரல, நீங்கள் ஏங்கிறனால நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன், இல்லை வேறு யாராவது பண்ணியிருந்தால் இந்நேரம் அடித்து துரத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும். அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோடனே வந்து மணி வந்து போய் கேட்குறாப்புல ரகுராம் கிட்டக்க, நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதே, மாயா தான் வந்து இந்த கடையிலேருந்து எல்லாமே வச்சு கொடுக்குறதுக்கு சீனுக்கு உதவி இருக்கா அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க மனப்பூர்வமாக, அதை வந்து நம்ம சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு இருந்தாங்கன்னா மேற்கொண்டு சிரமமாக தான் கஷ்டம்தான் படுவாங்க தவிர குடும்பத்துக்காக அவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி நம்ம சேர்த்து வைக்க வேண்டிய கடமை வந்து நம்மளோடது அப்படின்னு ரகுராம் கிட்ட சொல்லி உங்கள் முடிவு என்னங்கிறாங்க. இதை சாரு கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிறா. அதோட முடியுது.